எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல பெருசா வந்து எந்த பர்ஃபார்மன்ஸும் இல்ல, பிளாட்டா தான் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. பட் ஆனா அந்த இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு மேல வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. Twenty six thousand thirty three அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்து Nifty fifty க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கோல்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மைனரா வந்து ஒரு கிராம் கோல்டு வந்து கரெக்டா இருக்கு நாற்பது ரூபாய். ஆனா அதே பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலதான் வந்து இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே அந்த நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற அந்த லெவல்லே தான் வந்து கோல்டு வந்து இருக்கு. நேற்று நைட்டு அமெரிக்கன் மார்க்கெட்லயுமே பெருசா எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை, கிட்டத்தட்ட பிளாட்டா தான் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு செவன் ஆர் டென் டேஸ்ல அமெரிக்கன் மார்க்கெட்ல ஃபெட் வந்து என்ன பண்றாங்க, ரேட் கட் பண்றாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லா அசட்ஸோட டைரக்ஷனும் எப்படி போகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிளாரிட்டியா தெரியும். அடுத்து இந்தியா ஸ்பெசிபிக்கா பாக்குறோம் அப்படின்னா கடந்த ரெண்டு நாளா எல்லா நியூஸ் பேப்பர்லயும் பெருசா பேசப்பட்டிருக்க விஷயம் அப்படிங்கிறது அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே இருக்கிறது தான். தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து கிராஸ் பண்ணி நைன்டி பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் வந்து Rupee வந்து ஃபால் ஆயிருந்தது. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வந்து கெயின் ஆயிருக்கு, eighty nine point eight nine. இன்னைக்கு கெயின் ஆயிருந்தாலும் இந்த ஒரு வருஷத்துல Rupee வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு டாலருக்கு எகென்ஸ்டா. ஸோ இதோட வீக்னஸ் வந்து இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் கிட்ட வந்து கரெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இந்த அளவுக்கு Rupee வீக் ஆனதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது அமெரிக்கா கூட அந்த ட்ரேட் டீல் வந்து ஃபைனலைஸ் பண்ணப்படலை அப்படிங்கிறது தான். நிறைய கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்காவோட வந்து டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் அந்த ட்ரேட் டீல் வந்து அவங்களால முடிக்க முடிஞ்சு, அந்த டேரிஃப் வந்து அவங்களால குறைக்க முடிஞ்சிச்சு. ஆனா இந்தியாவோட அதை வந்து பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இந்தியாவோட எக்ஸ்போர்ட் வந்து பயங்கரமா வந்து அடி வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியன் மார்க்கெட்ல பெருசா வந்து கடந்த ஒன்றரை வருஷமா ரிட்டர்ன் இல்ல. அதுவும் நீங்க டாலர் டேர்ம்ஸ்ல வந்து ரிட்டர்ன் பாக்குறீங்க அப்படின்னா அது வந்து நெகட்டிவா இருக்கும். ஸோ அதனால எஃபிஐஸ் வந்து மார்க்கெட்ல இருந்து எக்ஸிட் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ அதுவுமே டாலருக்கான டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. எக்ஸ்போர்ட் கம்மியாகிற அதே சந்தர்ப்பத்துல இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கோல்டோட டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால கோல்டு இம்போர்ட் அப்படிங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபெர்டிலைசர்ஸ் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் எழுபது பர்சன்ட் கிட்ட வந்து இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த சைடு இம்போர்ட்ல ஹெவியான டிமாண்ட் இருந்ததுனால ரூபாவோட ஃபால் அப்படிங்கிறது இந்த வருஷம் ஹெவியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸோட எக்ஸிட் பத்தி பேசும்போது இப்போ ஒரு டேட்டா வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நவம்பர்ல ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து நானூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் தான் வந்து இந்தியன் மார்க்கெட்ல நெட் சேல் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த டிசம்பர் ஆரம்பிச்சதுல இருந்து மொதல் மூணு நாள் ட்ரேடிங்லயே தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மில்லியன் டாலர்ஸ் வந்து அவங்க சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ போன மாசம் ஃபுல்லா அவங்க வித்ததை விட இந்த மூணு நாள்ல அவங்க செல்லிங் வந்து டபுள் மடங்கு ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுமே கடந்த ரெண்டு மாசத்துல இருபத்தி மூவாயிரம் கோடிக்கு நெட் செல் தான் வந்து பண்ணிருக்காங்க மார்க்கெட் ரேலியில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்ல எஃப்ஐஐஸ் அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே வந்து செல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் டிஐஐஸ் தான் வந்து மார்க்கெட்டை இந்த லெவல்ல வந்து ஹோல்ட் பண்றாங்க அப்படிங்கறத இதுல இருந்து நமக்கு புரியுது.
அடுத்து கோல்டோட பிரைஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது பழைய வீடியோக்குள்ள சொல்லியிருப்போம், சென்ட்ரல் பேங்க்ஸ் அக்ராஸ் குளோப் வந்து கோல்டை பை பண்ணிட்டே இருக்காங்க, அதனாலதான் கோல்டு வந்து ஹெவியா கரெக்ஷன் அப்படிங்கிறதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. இப்போ வேர்ல்டு கோல்டு கவுன்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்ட்ரல் பேங்க்ஸ் இந்த அளவுக்கு கோல்டோட பிரைஸ் ஏறினதுக்கு அப்புறமும் இந்த அக்டோபர்ல கோல்டை வந்து பை தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி மூணு டன் வந்து நெட் பையா வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாருமே கோல்டை வந்து பை பண்ணியிருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது அந்த பையிங் அப்படிங்கிறது ஸ்லோவா இருக்கு. ஆனா லாஸ்ட் மந்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து பையிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா சென்ட்ரல் பேங்க்ஸ் மட்டுமே இந்த வருஷத்துல இருநூத்தி ஐம்பத்தி நாலு டன் கோல்டை பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டை வந்து வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல இந்த வாரம் நிறைய ஐபிஓஸ் வந்து வந்திருந்தது. எல்லா ஐபிஓஸ்மே நிறைய வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. நம்ம நேற்று வீடியோலயே மீசோ ஐபிஓ பத்தி பார்த்தோம், அதுல இருந்து இஷ்யூஸ் என்ன அப்படின்னு. அடுத்து இன்னொரு பெரிய ஐபிஓ அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஆக்விஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி. அவங்க வந்து ஒரு aerospace precision manufacturing company. So analyst எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கம்பெனி கொஞ்சம் நல்ல கம்பெனி அப்படின்னாலுமே அதோட வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெச்சடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜேஎஸ்டபிள்யூ ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஜப்பான்ல இருக்கிற JFEsteel அப்படிங்கிற அந்த ஃபாரின் கம்பெனியோட ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஜேஎஸ்டபிள்யூவோட சப்சிடரியான பூஷன் பவர்ல வந்து ஐம்பது பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து அந்த ஜப்பான் கம்பெனி வந்து வாங்க போறாங்க. பதினையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து அவங்க வந்து வாங்க போறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு பதினேழு பதினையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வந்து அதை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த ஷேர்ல வந்து பெருசா வந்து எந்த பர்ஃபார்மன்ஸும் இல்ல. இந்த ஷேர் வந்து பர்சனலா என்கிட்ட கிடையாது. ஸ்டீல் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு சைக்கிளிக்கல். ஸோ இப்போ வந்து ரொம்ப அப்வர்ட் மூவ்மெண்ட்ல வந்து இருக்கு. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலா இருக்கட்டும், டாடா ஸ்டீலா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவா வந்து கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த செக்மெண்ட் வந்து என்டர் ஆகுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு வேல்யூ பையா வந்து இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஐடி ஸ்டாக்ஸ் ரெண்டாவது நாளா மார்க்கெட்ல ரைஸ்ல தான் இருந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது ருப்பியோட ஃபால் தான். அது மட்டும் இல்லாம அமெரிக்கால ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஹோப்பும் ரெண்டு சைடும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் அப்டேட் இருக்கிறதுனால ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஐடி பீஸ்மே வந்து இன்னைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட வந்து கெயின் ஆயிருக்கு. நம்ம முன்னாடி வீடியோஸும் பேசியிருக்கோம். பர்சனலா நான் வந்து ஐடி பீஸை கொஞ்சம் கொஞ்சமா வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். எப்பெல்லாம் கரெக்ட் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து நான் வந்து கன்சிடர் பண்றேன். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாவே இந்த ஐடி ஷேர்ஸ் மேல ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துட்டே தான் இருக்கு. அடுத்து IndusInd பேங்க்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. IndusInd பேங்கோட அந்த ப்ரமோட்டரான ஹிந்துஜாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம் IndusInd பேங்க்குக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா ஸ்டேக் வந்து நாங்க பெருசா டைலூட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு இதை வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவா பார்த்திருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல மூணு பர்சன்ட் கிட்ட அப்பா இருந்த ஷேர் வந்து க்ளோசிங்ல ஒரு ரெண்டு பர்சன்ட் கிட்ட வந்து இன்னைக்கு பாசிட்டிவ்ல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஷேர் பர்சனலா என்கிட்ட இருக்கு. பட் ஆனா இப்ப நான் பக்கமா வந்து கன்சிடர் பண்றது இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து இதை நான் கன்சிடர் பண்றேன். அடுத்து இந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இதுல இருக்க ரிஸ்கையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸா கொஞ்சம் அக்கௌண்டிங் இஷ்யூஸ்லாம் வந்து இந்த பேங்க்ல இருந்தது.
அது அது மட்டும் இல்லாம புக் வேல்யூவா பாக்குறோம் அப்படின்னா புக் வேல்யூ வந்து எட்நூத்தி முப்பது ரூபா கிட்ட இருக்கு. ஸோ ஓவராலா கிட்டத்தட்ட புக் வேல்யூக்கு சிமிலராக தான் வந்து இந்த ஷேர் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து Olaelectric. Olaelectric அடுத்தடுத்து பேட் நியூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஓலாவோட ஆப்ல வந்து அவங்க கார்ஸ் அந்த டிரான்ஸ்போர்ட் மட்டும் இல்லாம ஃபுட் அண்ட் கிராசரிஸ் வந்து ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அப்டேட் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல அஞ்சு பர்சன்ட் வந்து Olaelectric கரெக்டா இருக்கு. நம்ம ஒரு வீடியோ போட ஆரம்பிச்ச டைம்ல தான் சொல்லியிருப்போம், Olaelectric அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பேஸா வந்து ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு கம்பெனி. ஸோ அது வந்து இன்னும் ப்ராஃபிட்டே பண்ணல அப்படிங்கிறதுனால அந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு அந்த டைம்ல அது ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிட்ட இருந்தது. அங்கிருந்து பெருசா போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா நம்ம எதிர்பார்த்தபடியே அது வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு. அடுத்து Sunphamra வந்து ஒரு மூவாயிரம் கோடிக்கு மத்திய பிரதேசில் ஒரு பிளான்ட் வந்து கிரியேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல அந்த ஷேர் வந்து பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனா இந்த ஷேர் வந்து பி வந்து நாற்பத்தொரு பி இருக்கு. ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிறதுனால இந்த ஷேர் வந்து இப்போதைக்கு நான் வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஃபார்மா பீஸும் ஃபார்மால டாக்டர் ரெட்டி இந்த மாதிரி பி கொஞ்சம் கம்மியா இருக்கிற ஷேர்ஸ் தான் வந்து நான் வந்து இப்போ கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்த அதானி வந்து ஏர்போர்ட் ரிலேட்டட் எக்ஸ்பான்ஷன்ல மட்டுமே ஒன்னு புள்ளி மூணு அஞ்சு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல எழுபது பர்சன்ட் வந்து கடன் மூலமா வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Cipla ல ஒரு நியூஸ் இருக்கு. Cipla வும் ஸ்டெம்பிட்டிஸும் சேர்ந்து ஒரு ஸ்டெம் செல் தெரப்பி வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டுகாட்டி, அவங்க வந்து பைக்ஸ்க்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்பெனி. அவங்க வாட்சஸும் வந்து பண்றாங்க. இப்போ இந்தியால அவங்களோட வாட்ச் கலெக்ஷனை சேல் பண்ண போறோம் titan கூட டைஅப் பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அது எல்லாமே பிரீமியம் வாட்சஸா இருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட இருந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியால இவி டூ வீலர் அப்படிங்கிறது பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. கடந்த பதினோரு மாசத்துல ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு மில்லியன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து இந்த இவி டூ வீலர் மார்க்கெட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அதுல Olaelectric சேல்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. டிவிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து Bajajauto, ஏத்தர் இவங்க எல்லாருமே வந்து க்ரோ ஆயிருக்காங்க. அதே சமயத்துல Olaelectric மார்க்கெட் ஷேருங்கிறது குறைஞ்சிருக்கு. அடுத்து இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா பேங்கிங் சைட்ல பேங்க்ல நார்மலா சேவிங்ஸ் டெபாசிட்ல பணம் வைக்காம எல்லாருமே இப்போ பிக்ஸ்டு டெபாசிட்ல வந்து பணம் வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இப்போ ரேட் கட் சைக்கிள் இருக்கிறதுனால ஆல்ரெடி ரேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ அந்த ரேட்டை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பிக்ஸ்ட் டெபாசிட் போடுறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து LIC வந்து ப்ரொடக்ஷன் பிளஸ் அப்புறம் பீமா கவாச் அப்படிங்கிற ரெண்டு பிளானை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. நாம ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோல பார்த்தோம், இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ வந்து கம்மியா இருக்கு, அது வந்து ரொம்ப பதிமூணு மாசம் லோல வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்ப நவம்பர்ல ServicesPMI வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஐம்பத்தொன்பது புள்ளி எட்டா வந்து ServicesPMI இருக்கு. ஸோ சர்வீஸ் சைடு வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டேட்டா சொல்லுது.
அதே சமயத்துல சைனாவோட மேனுஃபேக்சரிங் செக்மெண்ட்டும் வந்து ப்ரெஷர்ல இருந்தது. இப்போ அவங்களோட சர்வீஸ் ஆக்டிவிட்டியுமே ப்ரெஷர்ல தான் இருக்கு. ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டுமே சர்வீஸ் செக்டர்ல கொஞ்சம் கன்ஸ்ட்ரெயின் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நேற்று வீடியோலயே ஏர்பஸோட ஏ த்ரீ டுவெண்ட்டி அந்த மாடல்ல வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கிளிச்னால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்களோட டெலிவரி டார்கெட்டை வந்து நாங்க குறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த சான்சர் சாத்தி அப்படிங்கிற இந்த app related update. So government என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த மேண்டேட்டரியா ப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்க வித்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து நியூஸ் பேப்பர்ஸ்ல ஒரு சில ஆர்டிகல்ஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சது ரிலேட்டடா அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதனால எந்தெந்த செக்டர்ல கெயின் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த செக்டர்ல வந்து கம்பெனிஸ் எக்ஸ்போர்ட்ல அவங்களுக்கு ரெவன்யூ வருது, டாலர்ல ரெவன்யூ வருதோ அவங்களுக்கு அது வந்து பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. I T, pharma, rice exports, so இவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்டோமொபைல்ஸ்ல அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவ் இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எல்லாருமே நிறைய வந்து இம்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ அந்த இம்போர்ட்டோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் ஆனால் அவங்க பண்ற எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அந்த சைடு அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கனால நெட் பாசிட்டிவா வந்து ஆட்டோமொபைல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இது பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஃப்எம்சிஜி செக்டருக்கு கண்டிப்பா ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்கு அந்த இன்புட் காஸ்ட் வந்து நிறைய வந்து இம்போர்ட் சைட்ல இருந்து வரும். ஸோ அந்த இம்போர்ட் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களோட காஸ்ட் வந்து கோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ், க்ரூட் இது எல்லாமே வந்து காஸ்ட்லி ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு இந்தியால இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி புதின் வந்து இந்தியாவை வந்து விசிட் பண்ணியிருக்காரு. ஸோ மோடியும் புட்டினும் வந்து ஒரு டிஸ்கஷன்ல வந்து இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல நியூக்ளியர் எனர்ஜி கோஆபரேஷனும் வந்து பெருசா வந்து பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா கூட இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது கடந்த சில வருடங்களா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் ஆஃப் now Russia கூட நாம ஐம்பத்தொன்பது பில்லியன் டாலர்ஸ் ட்ரேட் டெபிசிட்ல தான் இருக்கோம். அதாவது நாம ரஷ்யாக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை விட ஐம்பத்தொன்பது பில்லியன் டாலர் அதிகமான பொருட்கள் ரஷ்யால இருந்து நம்ம இம்போர்ட் தான் பண்றோம். ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில செக்டர்ஸ்ல நாம ரஷ்யாவுக்கு பார்ட்ஸ் வந்து அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபார்மா, கெமிக்கல் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த சைடு, அது மட்டும் இல்லாம அக்ரி, இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் இந்த எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்க வந்து ஒர்க் பண்ணி ரஷ்யா கூட இருக்க அந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்மால் கேப் ஃபண்டோட வேல்யூவேஷன்ஸ் வந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆயிருக்கு. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா எஸ்ஐபி பண்றதுக்கு இப்ப இது ஒரு நல்ல என்ட்ரி பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பர்சனலா நான் வந்து இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸும் பெருசா என்கிட்ட கிடையாது, ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸையும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்றது கிடையாது. இப்போதைக்கும் நான் வந்து இதுல பண்ண போறது இல்லை. ஏன்னா இன்னமும் ஸ்மால் கேப் வந்து கரெக்ட் ஆகணும், ஏதாவது ஒரு பயங்கரமான கிராஷ் வந்தா மட்டும்தான் அந்த செக்மெண்ட்ல என்ட்ரி கொடுக்குறோம் அப்படிங்கறதா வந்து என்னோட ஒரு முடிவா இருக்கு.
அடுத்து நாம முன்னாடியே பார்த்த மாதிரி Nifty fifty வந்து அந்த இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற அந்த அந்த தாண்டி வந்து ஆல் டைம் ஹை கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த கெயின்ஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு சில லார்ஜ் கேப் கம்பெனிஸ் மட்டுமே ட்ரிவனான ஒரு கெயினா இருக்கு. மார்க்கெட்டோட அக்ராஸ் செக்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து வீக்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பாலான mid cap and small cap வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து பீக்ல வந்து கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இதை பேசிஸா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணுங்க, இல்ல செபி ரிஜிஸ்டர் அப்டேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.